குற்றாலத்தில் அனைத்து அருவிகளிலும் நீர்வரத்து சீராக இருப்பதால் சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சியுடன் நீராடி செல்கின்றனர். தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியின் அடிவாரத்தில் அமைந்துள்ள குற்றாலத்தில் ஆண்டுதோறும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் மாதங்களில் சீசன் களை கட்டும். அந்த வகையில் இந்த ஆண்டு கேரளாவில் பருவமழை தீவிரமடைந்திருப்பதால் குற்றாலத்தில் உள்ள அருவிகளில் நீர்வரத்து அதிகரிக்க துவங்கியிருக்கிறது. மெயின் அருவி, ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, பழைய குற்றாலம் உள்ளிட்ட அனைத்து அருவிகளிலும் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படுகின்றனர். இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை தினம் என்பதால் வெளியூர்களிலிருந்து ஏராளமானோர் வந்து அருவிகள் நீராடி செல்கின்றனர்.
இன்னைக்கு பசங்களுக்கு ஸ்கூல் லீவு, சண்டேன்றதுனால குற்றாலத்துக்கு எல்லாரும் ஃபேமிலியா வந்தோம். ஆனா இங்க வந்து பார்த்தா சரியான ரஷ்ஷு. சீசன் நல்லா இருக்கு. எல்லா ஃபால்ஸ்லயும் போயிட்டு வந்து பார்த்துட்டோம். ஆனா வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கு இன்னைக்கு. கிளைமேட் அதான் இன்னைக்கு கொஞ்சம் ஹாட்டா இருக்கு. பட் எல்லா ஃபால்ஸ்லயும் தண்ணி நல்லா விழுது. பசங்க நாங்க எல்லாரும் நல்லா என்ஜாய் பண்றோம். ஏன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி குளிக்கிற மாதிரி இருக்கு எல்லா ஃபால்ஸ்லயும்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.